வணக்கம். பாகம் 3, சோழர் கால ஔவை. சோழர் கால ஔவை 12ஆம் நூற்றாண்டளவில் வாழ்ந்தவர். இவர் வாழ்ந்த சமகாலத்தில் புகழேந்தி புலவர், கம்பர் போன்றோரும் வாழ்ந்தனர். சோழ மன்னனுடைய அவைக்களப் புலவராக கம்பர் விளங்கினார். இராமாயணம் என்கின்ற காவியத்தை எழுதிய காரணத்தினால் சோழ மன்னன் கம்பர் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். ஆனால் ஏனைய புலவர்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் குறைவாக காணப்பட்டது. இதனை மன்னனுக்கு உணர்த்தும் நோக்குடன் ஔவையார் ஒரு செய்யுளை மன்னனுடைய அவையிலே ஒரு நாள் பாடினார். வான்குருவி கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலந்தி யாவர்க்கும் செய்தறியாள் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் காண் எல்லோர்க்கும் ஒவ்வொன்று எளிது என்பது அந்த செய்தி. அதாவது வான்குருவி என்று சொல்லப்படுகின்ற தூக்கணாங்குருவியானது தனது கூட்டினை மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் பாதுகாப்பாகவும் அமைக்கின்றது. அரக்கு பூச்சியானது பிசின் எனப்படுகின்ற ஒட்டுப்பசையினை உருவாக்குகின்றது. கரையான் உடைய கட்டுமானம் மிகச் சிறப்புடையது. அது சிறப்பான முறையிலே அந்த புற்றினை வடிவமைக்கின்றது. தேன் கூடு மிக நுட்பமான முறையிலே கட்டப்படுகின்றது. தேனை சேமிப்பதற்கு சிறந்த பாதுகாப்பு அமைப்பு கொண்ட களஞ்சியம் அந்த தேன்கூட்டிலே நிறுவப்பட்டிருக்கின்றது. சிலந்தியானது வலைகளை பின்னி அதில் பூச்சிகளை சிக்க வைத்து தனது உணவாக்குகின்றது. இவ்வாறாக இவ்வுயிரினங்கள் எல்லாம் ஒவ்வொரு தனிச்சிறப்பை கொண்டிருக்கின்றன. ஒரு உயிரினத்துக்குள்ள சிறப்பு இன்னொரு உயிரினத்திற்கு இருப்பதில்லை. இந்த உயிரினங்களுடைய செயல்களினை வேறு உயிரினங்களினாலோ ஏன் மனிதர்களால் கூட செய்ய இயலாது. அதுபோலத்தான் மனிதர்களிடையேயும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒவ்வொரு திறமை இருக்கும். கம்பருக்கு காவியம் எழுதுகின்ற திறமை இருக்குது என்றால் புகழேந்திக்கு வெண்பா எழுதுகின்ற புலமை இருக்கும். இவ்வாறாக ஒவ்வொரு புலவர்களுக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கும். எனவே அத்திறமைகளுக்கேற்ப அவரது செய்யுட்களும் சிறப்பாக அமையும் என மன்னனுக்கு ஔவை தன் செய்யுளூடாக உணர்த்தினார். மன்னனும் இதனை உணர்ந்து எல்லா புலவர்கள் மீதும் மதிப்பும் மரியாதையும் பெற்றதாக சொல்லப்படுகின்றது. ஔவையார் ஒரு நாள் தெருவழியிலே நடந்து வருகின்றார். அவருக்கு களைப்பு ஏற்படுகின்றது. ஒரு வீட்டு திண்ணையில் அமர்கின்றார். அது ஒரு நடன மாதுவின் வீடு. ஔவையார் தன் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருப்பதைக் கண்ட அந்த நடன மாது ஔவையாரை தன் வீட்டுக்குள் அழைத்துச் சென்று அங்கிருந்த கூழினை பருக கொடுக்கின்றார். ஔவையாரும் அந்த கூழினை வாங்கி பருகி தனது களைப்பை போக்கிக் கொள்கிறார். பின்னர் அந்த வீட்டு சுவரிலே ஒரு இருவரி செய்யுள் எழுதப்பட்டிருக்கின்றது. கண்ணீரும் காவிரியே, கார்வேந்தன் சோழனே, மண்ணாவதும் சோழ மண்டலமே என எழுதப்பட்டிருந்தது. ஔவையார் அந்த மாதுவிடம் இந்த செய்யுள் ஏன் முழுமை பெறாது உள்ளது என கேட்டார். அதற்கு அந்த மாது, என்னை பற்றி பாட வேண்டும் என்று கம்பரிடம் கேட்டேன். அவர் அதற்கு பொன்னும் பொருளும் கேட்டார். என்னிடம் இருந்த பொன்னும் பொருளையும் கொடுத்தேன். அதற்கு அவர் அரைவாசி பாட்டையே எழுதினார். மிகுதி பாட்டை எழுதுவதற்கு இன்னும் நான் அவருக்கு பொன்னும் பொருளும் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்றார். இதனை கேட்ட ஔவையார், இந்த செய்யுளுக்கு எதற்கு பொன்னும் பொருளும், நானே பாடி முடித்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த கூழ் குடித்த நன்றிக்காக ஔவையார் அந்த செய்யுளை பாடி முடிக்கின்றார். கண்ணீரும் காவிரியே, கார்வேந்தன் சோழனே, மண்ணாவதும் சோழ மண்டலமே, பெண்ணாவாள் அம்போற் சிலம்பி, அரவிந்த தாள் அணியும் செம்போற் சிலம்பே சிலம்பு என்பது அந்த செய்யுள். அதாவது உன்னுடைய காலில் இருக்கின்ற சிலம்பே இந்த சோழ மண்டலத்தில் உயர்வான செம்பொற் சிலம்பு, உன்னுடைய நடனம் உயர்வானது என கூறி ஔவையார் அந்த செய்யுளினை முடிக்கின்றார். ஔவையாரை பொறுத்தவரை அவர் பொன்னுக்கும் பொருளுக்கும் பாட்டு பாடியவர் அல்ல. கூழுக்கும் கஞ்சிக்கும் கூட பாடி ஏழைகளினுடைய பாராட்டை பெற்றவர். ஔவையார் வறுமையில் வாழ்ந்தவர். அவர் தனது வயிற்றை பார்த்து பாடுவதாக ஒரு பாடல் இருக்கின்றது. ஒரு நாள் உணவை ஒளியென்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏழ் என்றால் ஏழாய், ஒரு நாளும் என்னோ என்னோ அறியாய், இடும்பைகூர் என் வயிறே உன்னோடு வாழ்வது அரிது என்பது அந்த செய்யுள். அதாவது இன்று என்னிடம் உணவு இல்லை, வயிறே நீ பசியாவது இரு என்று சொன்னால் நீ கேட்கின்றாய் இல்லை. இன்றைய தினம் ஒரு மன்னன் அவையிலே எனக்கு நிறைய உணவு கிடைத்திருக்கின்றது, இரு நாளைக்கு தேவையான உணவை உண்டு கொள் என்றாலும் நீ கேட்கின்றாய் இல்லை. உனக்கு உணவை தேடி கொடுப்பதற்கு நான் படும் பாடு பெரும் பாடு, அதனை நீ அறிகின்றாய் இல்லை. ஆகையால் உன்னோடு வாழ்வது எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது என பாடியிருக்கின்றார். புலவர்களை பொறுத்தவரையில் அன்று வறுமையில் வாழ்ந்தார்கள் என்பதற்கு இந்த செய்யுளும் ஒரு எடுத்துக்காட்டு. ஔவையின் வாழ்க்கையில் நிகழ்ந்த மற்றும் ஒரு சம்பவம் யாதெனில், ஒரு நாள் ஔவை சோழ மன்னன் அவைக்கு செல்கின்றார். அங்கிருந்த கம்பர் ஔவையினை அவமானப்படுத்த வேண்டும் என எண்ணி ஒரு விடுகதையை ஔவையிடம் கேட்கின்றார். அதாவது, ஓரடி நாலிலை பந்தலடி அது என்ன என்று கேட்டார். ஔவை புலமை மிக்கவர் என்பதால் தன்னை டி என கூறி அவமானப்படுத்துகின்றார் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றால் போல் பதிலளிக்கும் முகமாக ஒரு செய்யுளை பாடுகின்றார். எட்டேகால் எச்சனமே எமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே மட்டம் மேல் கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே யாரையடா சொன்னாயடா அறக்கீரையடா என்பது அந்த செய்யுள். செய்யுள் மிக அழகாக இருந்தாலும் அதில் கூறப்படும் கருத்து யாதெனில், அவலட்சணமுடையவனே, எருமையே, கழுதையே, குட்டிச்சிவரே, குரங்கே, என்னையா பார்த்து நீ எடி என்று சொன்னாய், யாரடா நீ, நீ கேட்ட கேள்விக்கு அறக்கீரை என்று சொல்லி அவர் டி போட்டதற்கு இவர் டா போட்டு மிக சிறந்த முறையிலே தனது புலமையினால் கம்பருக்கு பதிலளித்திருக்கின்றார். இவ்வாறாக ஔவை ஒரு பெண்பாற் புலவராக இருந்தும் அவர் ஆண்பாற் புலவர்களுக்கு சமமாக வாழ்ந்தவர். தன்னுடன் மோத வருபவர்களுக்கு தமிழாலேயே கவியாலேயே சிறந்த பதில் கூறுபவர். இந்த ஔவைதான் அறநூல்கள் என்று சொல்லப்படுகின்ற நீதி நூல்களான ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை போன்றவற்றை எழுதினார். இந்நூல்களில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் சிறுவர் முதல் முதியோர் வரை அனைவருக்கும் தேவையானவை. இந்த உலகை நல்வழிப்படுத்துவதற்காக எழுதப்பட்டவை. எனவே ஔவை நெறியில் நாமும் வாழ்வோம். நன்றி.